வணக்கம் நண்பர்களே, அது சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. தற்போது சிறைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறையினர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 127 கோடி ponmudy வீட்டிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் senthilbalaji போடு வந்து பார்த்திங்கன்னா நடிக்காமல் இருப்பதற்காக 2 மருத்துவர்களையும் ponmudy வீட்டில் வந்து வரவழைத்திருக்கிறார்கள். இனி ponmudy அவர்கள் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது என்பதற்கு ஏற்பத்தான் சிறையில் விசாரணையை தொடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் பொன்முடியையும் வந்து பார்த்திங்கன்னா கைவிட்டு விட்டார் என்று தகவல்கள் பரப்பியுள்ளது. ஸோ இதற்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலினாக தான் இருக்க முடியும். ஆனால் தற்பொழுது எதிர்பாராத திருப்பமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ponmudy அவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து சோதனைகள் நடத்தி வந்துட்டுருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ponmudy அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் ponmudy அவர்களுக்கு முன்பாகவே உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பார்த்திங்கன்னா கே நேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா துரைமுருகன் இவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சோதனை நடத்துவதற்கான அறிவிப்புகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி இருந்தது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான ஒரு தகவலாக வெளியாகி இருக்கிறது. தற்போது திடீர் திருப்பமாக தான் ponmudy அவர்களை வந்து தூக்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா அவர் மணல் மாஃபியா என்று ponmudy அவர்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 70,000 கோடி ஊழல் செய்ததாகவும், அதாவது மாணவிகளை கடத்தி வருவதாகவும் கலைஞர் காலத்திலிருந்து அவர் மீது அமைச்சராக இருக்கும் பொழுது 70,000 கோடி மாதத்திற்கு 70,000 கோடி மாதத்திற்கு சுருட்டுவதாக, செம்மண் கடத்தி வருவதாக வந்து பார்த்திங்கன்னா பல குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது பாயப்பட்டது. ponmudy அவர்கள் தற்போது இந்த தகவலும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கப்பட்டிருந்தது. மேலும் அதிகாரிகள் ponmudy அவர்களை வந்து சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை தொடங்குவதற்கான ஏற்பாடுகளையும் தற்போது நீதிமன்றத்தில் மனு மூலமாக உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாங்க. சிறைக்கு கொண்டு செல்வது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் பல உண்மைகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகும். தற்பொழுது மூன்றாவது ஆண்டு திமுக ஆட்சியில் அமைச்சர்களாக இருக்கும் பொழுது தற்பொழுது ஒவ்வொருவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். தோண்டி தோண்டி அமலாக்கத்துறையினர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஊழல் முகத்தை வந்து வெளிக்கொண்டு வருகிறார்கள். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா senthilbalaji தொடர்ந்து தற்பொழுது பொன்முடியை அடுத்து அனைத்து அனைத்து விதமான துரைமுருகன் இவர்கள் வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் தூக்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து விட்டார்கள் என்று பார்க்கலாம். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து ஒவ்வொரு செய்திகளாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியே வந்து பார்த்திங்கன்னா திமுகவிற்கு அமையும், இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டிருக்கிறாங்க மத்திய அரசு அப்படின்ற மாதிரிலாம் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்துட்டுருக்குங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். மக்களே, ponmudy அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவது திட்டமிட்டபடி நடத்துவதா அல்லது ஊழல் செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பதற்கேற்ப வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறது, இது சரிதானா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.